யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சகுந்தலா அருளானந்தன் அவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பையா பரமேஸ்வரி தம்பதிகளின் ஏக புத்திரியும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், அருளானந்தன் அவர்களின் அன்பு மனைவியும், கவிதா அவர்களின் ஆசை தாயாரும், ஸ்ரீதரன் அவர்களின் அன்பு மாமியாரும், சாகரன் சாருஜன் ஆகியோரின் செல்ல அம்மம்மாவும், பாக்கியராஜா காலம் சென்றவர்களான யோகநாதன், நரேந்திரநாதன், ராஜேந்திரநாதன் மற்றும் சிவலோகநாதன், செல்வநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.